திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்தர் தேவாரம் கண்காட்டும் நுதலானும் என்ற பதிகத்தில் ஏழாவது பாடலுக்கான பொருளை இப்பொழுது சிந்தித்து அனுபவிக்கலாம். சக்கரம் மார்க்கு ஈந்தானும் சலந்தரனை பிளந்தானும் அக்கு அரைமேல் அசைந்தானும் அடைந்த ஐராவதம் பணிய மிக்க அதனுக்கு அருள் சுரக்கும் வெண்காடும் வினை துறக்கும் முக்குள நன்கு உடையானும் முக்கண் உடை இறைவ இறையவனே. இதுதான் வந்து பாடல். இங்கே சில புராண கதைகளை நினைவுக்கு கொண்டு வந்து இந்த பாடலுக்குள் வைக்கிறார் திருஞான சம்பந்த பெருமான். ஈஸ்வரனுடைய பெருமைகளை நாம் அறிய வேண்டும் அப்படிங்கிறது தான் இங்கே விஷயம். சக்கரம் மார்க்கு ஈந்தானும், மார்க்குன்னு சொன்னால் மாலுக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். மால்னு சொன்னால் திருமால்னு அர்த்தம். மகாவிஷ்ணுவுக்கு சக்கரத்தை கொடுத்தவர் சிவபெருமான் அப்படிங்கிறது ஒரு கதை இருக்கு. திருவேழிமிழலையில் சிவபெருமானை பூஜித்து ஆயிரம் தாமரைகளால் சிவபெருமானை பூஜித்து அந்த சக்கரங்களை பெற்றார். அதற்கு ஆயிரமாவது தாமரைக்கு தாமரை புஷ்பம் கிடைக்கவில்லை என்ற காரணத்தால் தன்னுடைய தாமரை கண்ணனான அந்த கண்ணபெருமான், அந்த மகாவிஷ்ணுவானவர் தன்னுடைய கண்களையே கண்ணையே எடுத்து அவருக்கு பூஜை செய்தார் அப்படின்னெல்லாம் நாம் புராணத்தில் பார்க்கிறோம். சிவன் பெரியவரா விஷ்ணு பெரியவரா இந்த கேள்வி எல்லாம் கிடையாது. சிவனுடைய மனதில் விஷ்ணுவும் விஷ்ணுவுடைய மனதில் சிவனும் எப்பொழுதும் யாண்டும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிந்தவர் உணர்வார்னு பெரியவர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படி சிவபெருமான் விஷ்ணுவுக்கு அந்த சக்கரத்தை கொடுத்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இங்கே நினைவுபடுத்துகிறார். அப்புறம் சலந்தரனை பிளந்தானும் அப்படின்னு, சலந்தரர் செற்றான் அப்படின்னு மகேஸ்வரனுடைய மூர்த்தங்கள்ல ஒரு மூர்த்தமானது சலந்தரர் செற்றான்னு இருக்கு. சிவ வடிவங்கள், மூர்த்தம்னு சொன்னா வடிவங்கள்னு அர்த்தம். அந்த வடிவங்கள்லாம் எதை வைத்து தருகிறார்கள்? நமக்கு ஏதோ தோணுது அதனால கொடுக்குறோம் அப்படி கிடையாது. ஏதாவது ஒரு செயல் நடந்திருக்கும். கஜசம்ஹார மூர்த்தின்னு சொன்னா கஜமுகாசுரனை அவர் வதம் பண்ணுகிறார், அதனால அது வருகிறது அப்படின்னு அந்த பெயருக்கு நம்ம வந்து ஒரு காரணம் ஒன்று இருக்கிறது. காரணம் என்பது ஒரு புராண கதையாக அது இருக்கும், ஒரு நிகழ்வாக இருக்கும். அதுபோல இந்த ஜலந்தரன் அப்படிங்கிற அந்த திருவுருவத்திற்கு என்ன கதை அப்படின்னு பார்க்கோம்னா பார்த்தோம்னா கைலாயத்தில் சிவ தரிசனத்துக்காக இந்திரன் செல்கிறார்.
அப்போ மாறுவேடம் கொண்டு சிவபெருமான் என்ன பண்றார், அவரை வந்து தடுக்கிறார், உள்ள போறதை தடுக்கிறார். இந்த இந்திரனை ரொம்ப கேள்வியெல்லாம் கேட்டு நிறைய கொடையிறார். எதுக்கு நீ உள்ள போற, எல்லாரையும் உள்ள விட்டுற முடியாதுல்ல. இந்திரன் என்ன நினைச்சுக்கிறாரு, நான்லாம் தேவேந்திரன், தேவர்களுக்கெல்லாம் அரசன், எனக்கெல்லாம் ஸ்ட்ரெயிட் என்ட்ரி என்ட்ரி தான், விஐபி பாஸ்ன்னு நினச்சிக்கிறார். அப்படிலாம் இல்லை, உனக்கும் நான் கேள்விலாம் கேட்பேன் அப்படிங்கிறத மாதிரி சிவபெருமான் அவரை டெஸ்ட் பண்ணுறார், சோதிக்கிறார். அப்போ இந்திரன் வந்து பதில் சொல்ல முடியாமல் கடைசியில் ஒரு கட்டத்தில் கோபம் ஜாஸ்தியாகி வஜ்ராயுதத்தினால சிவபெருமானை, மாறுவேடத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானையே அவர் தாக்கி விடுகிறார். இப்போ தாக்கும் பொழுது இந்த வஜ்ராயுதம் அழி அழிந்து போகிறது. இந்த சிவபெருமானுக்கு முன்னாடி அது நிற்க முடியாமல் அது அழிந்து போகிறது. சிவபெருமானுக்கும் ரொம்ப கோபம் வருது. அப்படி என்ன உனக்கு கோபத்தை கூட கண்ட்ரோல் பண்ண முடியாமல், ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்கன்னா பொறுமையாக பதில் சொல்லிட்டு உள்ளே போகணும், அந்த பொறுமை கூட உனக்கு இல்லையே அப்படின்னு அந்த இந்திரனுக்கு கற்றுக் கொடுக்கணும் ஒரு பாடம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கொஞ்சம் கோபமாக தன்னுடைய கோபத்தை காட்டுறார். இந்த இந்திரனுக்கு வந்து சிவனுடைய கோபத்தை பார்த்து தான் புரியறது, ஓ வந்தவர் மாறு வேடத்தில் சிவபெருமானே தான், நாம் கோவப்பட்டது தான் தப்பு, நம்ம பார்க்கறதுக்கு வந்ததே இவரை தான், நம்ம கோவப்பட்டிருக்க கூடாது அப்படின்னு தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறார். சிவபெருமானுக்கு கோபம், அவர் வந்து ஆசுதோஷி, எப்படின்னா கொஞ்சம் அவரை வந்து ப்ளீஸ் பண்ணிட்டாலே போதும். இந்த கிருஷ்ணர் கீதையில சொல்லுவார் இல்லை, பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி, பக்தியோட ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், உடனே அவர் வந்து இறங்கிடுவார். எல்லா தெய்வங்களுமே அப்படித்தான். அதுலேயும் சிவபெருமான் வந்து ரொம்ப சீக்கிரமா அவர் வந்து கோபம் தணியக்கூடியவர். அவரே தான் ருத்ரமூர்த்தியாகவும் வருகிறார், அவரே தான் அந்த ஆசுதோஷிங்கிற பேரையும் வைத்து கொண்டிருக்கிறார். பார்க்கணும் இதெல்லாம் நம்ம யோசிச்சு. ஆனா இந்த கோபம் தணிஞ்சா கூட அவருடைய கோபம் வரும் பொழுது அந்த சமயத்தில் ஒரு வேர்வை வந்து அவருடைய உடம்புல ஏற்படுகிறது. அந்த வேர்வை துளி என்ன ஆகுதுன்னா கடல்ல போய் விழுந்துருது. அந்த வேர்வை துளிகள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு அரக்கனாக உருவாகிறது. ஜலந்திரன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் உருவாகிறான், ஜலத்துல உருவாகிறான் ஜலந்திரன் அப்படின்னு. அந்த ஜலந்திரன் என்ன பண்றா, ரொம்ப வலிமையாக இருக்கிறான். ஏன்னா சிவபெருமானுடைய வேர்வை துளியினால் உருவானவனாக இருக்கிறதுனால அவன் ரொம்ப வலிமையாக இருக்கிறான். அவன் என்ன பண்றான்னா ஜலத்துல இருக்கக்கூடிய அந்த சிவ இவர் மகாவிஷ்ணு இருக்கிறார் இல்லையா, அந்த மகாவிஷ்ணுவோடு இரண்டாயிரம் ஆண்டுகள் சண்டை போட்டு மகாவிஷ்ணுவே பாராட்டுற அளவுக்கு இருக்கான். என்னப்பா ரொம்ப நல்லா சண்டை போடுறியே நீ, உனக்கு சோர்வே வராதா சண்டை போட்டு போட்டு அப்படின்னு பாராட்டுற அளவுக்கு இருக்கிறான். இவனை எப்படி அழிக்கிறதுன்னு தெரியல அந்த ஜலந்திரன். இறுதியில் சிவபெருமானிடம் வந்து முறையிடுகிறார்கள். அப்புறம் சிவபெருமானே என்ன பண்றார், திரும்ப ஒரு முட முதியவராக ஒரு வேடம் ஏற்றுக்கொண்டு இந்த ஜலந்தரனை வந்து சந்திக்கிறார்.
அவன்கிட்ட கொஞ்சம் தந்திரமாக பேசி அவனுடைய பலத்தினால அவனை வந்து ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா பயங்கர பலசாலியாக இருக்கான். அப்போ இவனை தந்திரத்தினால தான் இவனை வந்து அழிக்கணும். ஏன்னா இப்படியே சண்டை போட்டுக்கொண்டே இருந்தால் வேறு காரியமே நடக்காது இல்லையா? அதை ஏதாவது ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அவன்கிட்ட தந்திரமாக பேசி ஒரு சக்கரத்தை புதிதாக உருவாக்கி இருக்கிறார். எப்படியும் அதுதான் வந்து மாலுக்கு கொடுக்க போகிறார். அந்த சக்கர சக்கரத்தை அவனுடைய தலையில் வைப்பதற்கு திருமாலிடம் சொல்கிறார். திருமாலிடம் அந்த சக்கரத்தை கொடுத்து நீ அதை வந்து தலையில் வெய்யி, சரியாக போயிடும், அவன் வந்து தோற்று விடுவான் உன்னிடம் அப்படின்னு. அந்த சக்கரம் என்ன பண்ணுகிறது அப்படின்னா அந்த சலன் சலந்தரனை இரண்டாக பிளந்து விடுகிறது. அதனால தான் சலந்தரன் செற்றான், சலந்தரனை இரண்டாக பிளந்த ஒரு கதை இது. அதான் ச சலந்தரனை பிளந்தானும்னு இங்கே இருக்கு இல்லையா, அந்த கதையினுடைய விஷயத்தைத்தான் இங்கு அவர் குறிப்பிடுகிறார். சிவபெருமானுடைய வீரத்தை காட்டி இருக்கக்கூடிய கதைகளில் இது ஒன்று. அக்கு அரை மேல் அசைந்தானும் அப்படின்னு இருக்கு. அரைன்னு சொன்னால் இடுப்புன்னு அர்த்தம். அரையில் வந்து அக்கு அப்படிங்கிறாங்க. அக்குன்னு சொன்னால் எலும்பினால் செய்யப்பட்ட மாலை அப்படின்னு அர்த்தம். பெருமான் வந்து எப்பவுமே சுடுகாட்டில் ஆடிக்கொண்டு இருக்கக்கூடியவராக இருக்கிறார், சாம்பலை பூசிக்கொள்பவராக இருக்கிறார், கபாலத்தை ஏந்துவராக இருக்கிறார். இப்படி அவருடைய உருவத்தில் சௌமியமான உருவமும் இருக்கிறது, கோரமான உருவமும் இருக்கிறது. அதனால் இங்கே காமிக்கக்கூடிய ஒரு உருவம் எப்படி இருக்கிறது அப்படின்னா எலும்பு மாலைகளை இடுப்பில் கட்டி கொண்டிருக்கிறார். அரை மேல் அசைந்தானும், அசைந்த அசைத்தானும் அப்படின்னா கட்டி கொண்டிருக்கிறார். அடைந்த ஐராவதம் பணிய, இந்த இந்த இடத்துல ஐராவதம் எதற்காக இறைவனை பணிகிறது அப்படின்னு சொன்னால் அதற்கு ஒரு புராண கதையானது இருக்கிறது. ஒரு சமயத்தில் சிவபெருமானுடைய பிரசாதமாக ஒரு பூமாலையை துர்வாச முனிவர் இந்திரனுக்கு அளிக்கிறார். இந்திரன் என்ன பண்ணுறார் அப்படின்னா அதை வந்து அழகாக இருக்குது அந்த மாலை அப்படின்னு அதை வந்து ஐராவதத்துக்கு அவருடைய அதனுடைய மஸ்தகத்துக்கு மேலே வைக்கிறார் அவர். பொதுவாக யாராவது இறைவனுடைய பிரசாதம் அப்படின்னு சொல்லி கொடுத்தா நாம் அதை வாங்கி கண்களில் ஒற்றிக்கொண்டு அதை மிகுந்த மரியாதையோடு ஏற்றுக்கொள்ளணும். அதுதான் வந்து முறை. ஆ சரி கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு ஒரு ஓரமாக வைக்கிறது அப்படிங்கிறது மரியாதையற்ற தன்மை. இப்படித்தான் இந்திரன் அதை வாங்கி ஐராவதத்தின் மேல், ஐராவதத்தின் மேலே தான் அவர் உட்காந்துருக்காரு. வாகனத்துக்கு போடுற மாதிரி தான் நம்ம இப்போ கோவிலில் கொடுக்குற பூமாலையெல்லாம் காருக்கு போடுறோமா இல்லையா, அதெல்லாம் ஐராவதத்துக்கு போட்டதுக்கும் இதுக்கும் சமானம்தான், ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது.
அது மாதிரி இந்த மஸ்தகத்தில் வைக்கும்போது இந்த ஐராவதத்துக்கு அது கொஞ்சம் உறுத்துறது, அந்த குத்துறது அந்த பூவெல்லாம். அது உடனே என்ன பண்ணுறது, அது ஒரு யானை தானே, அதுக்கு அவ்வளவு விவரம் தெரியாது, அது எல்லாத்தையும் கீழே தள்ளி விட்டுறது. தள்ளி விட்டு அதை நசுக்கி விட்டுறது. இதை பார்த்து துர்வாசர் வந்து ரொம்ப கோபமாகிறார். இந்திரனுக்கு உன்னுடைய இந்திர பதவி போகட்டும்னு ஒரு சாபம் கொடுக்கிறார். ஐராவதத்திற்கு உன்னுடைய வெண்மை நிறமானது போகி கரிய நிறமாக நீ காட்டு யானையாக திரிய கடவுது அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுத்து விட்டு போய்விடுகிறார். அந்த இந்திரனும் சரி ஐராவதமும் சரி இந்த திருவெண்காட்டிலே வந்து இறைவனுக்கு தொண்டு செய்து இறைவனுடைய அன்பை பெற்று அவரவர்களுடைய சக்தியை மீண்டும் பெற்று ஐராவதம் தன்னுடைய பழைய உருவத்தை அடைந்ததாகவும் இந்திரன் தன்னுடைய இந்திர பதவியினை அடைந்ததாகவும் இங்கு புராண கதையானது இருக்கிறது அப்படின்னு தெரிகிறது. அதனால தான் அடைந்த ஐராவதம் பணிய, தன்னை அடைந்த அந்த ஐராவதம் பணிந்து கேட்க அதற்கு அனுகிரகம் செய்த இறைவன் மிக்க அதனுக்கு அருள் சுரக்கும் வெண்காடும். அது பணிந்த உடனேயே அவர் தான் ஆசுதோஷின்னு சொன்னேனே, ரொம்ப அவர் வந்து அது மேலே ரொம்ப பரிதாபப்பட்டு ஐயோ பாவம் அப்படின்னு அதுக்கு வந்து பழையபடி அதனுடைய வெண்மை நிறத்தை கொடுத்து விடுகிறார் அப்படின்னு பார்க்குறோம். அருள் சுரக்கும் வெண்காடும், இந்த வெண்காட்டில் தான் அந்த ஈஸ்வரனானவர் இருக்கிறார். வினை துறக்கும் முக்குள நன்கு உடையானும். இந்த முக்குளம் பற்றி நம்ம முதலையே பார்த்தோம். சோம, சூரிய, அக்னி குளங்கள் அப்படின்னு பார்த்தோம். இந்த குளங்களுடைய சிறப்பு என்னங்கிறத இங்கேயும் சொல்றார். வினை துறக்கும், இந்த குளங்களில் முங்கி எழுந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு வினைகள் எல்லாம் மாறும், பழவினைகள் போகும் அப்படின்னு பார்த்தோம் முன்னாடி. நம்ம மெய்கண்டாருடைய பிறப்பை பற்றி பார்க்கும் பொழுது பார்த்தோம். வினைகள் வினைகளினால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் இந்த முக்குளங்களில் நாம் நீராடும் பொழுது போகிறது. அப்படிப்பட்ட அந்த முக்குள முக்குளங்களை உடைய இந்த திருவெண்காட்டு முக்கண் தேவனாக இருக்கக்கூடிய இறைவனே அப்படின்னு இறைவனை தொழுகிறார்னு பார்க்குறோம். அந்த இறைவனை தொழுது கொண்டே இருப்போம். எப்பொழுதும் நாவினிக்க நமசிவாய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்போம். அடுத்த பாடலினுடைய கருத்துக்களை நாம் அடுத்த பதிவில் சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம்.